Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் சைட் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன் ஜஸ்ட் 199, ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 199 ரூபா. மூணு பீஸ் எடுத்திங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு பீஸ், மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இல்லை எனக்கு மூணு பீஸ்லாம் வேண்டாம், மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலெலாம் வேண்டாம், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் போதுங்கிறவங்களுக்கு காமனாக ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் 40 ரூபா ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு சைஸ் பார்ப்போம், எக்ஸல், டபுள் எக்ஸல், சரிங்களா? ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். சைடில் வந்து நான் ஃபுல் வியூ இருக்கிறத கொடுக்குறேன், ஓகேங்களா? ப்ரீமியமான குவாலிட்டி தான். 270 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் வருது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா pink with navy blue. Next colour பார்த்தீங்கன்னா dark black with yellow colour combination. இதுதான் டிபியில் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கரும் பச்சை வித் பேஸ்டல் க்ரீன் கலர், அதாவது ரேடியம் க்ரீன் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ வித் அழகான ஒரு நேவி ப்ளூ கலர். இது எல்லாமே ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட வரக்கூடிய சைட் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா navy blue with royal blue colour. அடுத்து பார்த்தீங்கன்னா radium green with dark green colour. Next colour பார்த்தீங்கன்னா dark blue with navy blue colour, அதாவது royal blue with navy blue colour. அடுத்து பார்த்தீங்கன்னா chocolate brown with coffee brown colour, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச் வந்து yellow with navy blue colour. சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. சிங்கிள் பீஸோட ரேட்டு 199 மட்டும்தான். இது எல்லாமே எக்ஸலில் உள்ளது. செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய எக்ஸல் காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் பிங்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு வித் மரூன் கலர், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா coffee brown with chocolate brown colour. Next colour பார்த்தீங்க அப்படின்னா dark maroon with red colour, அதாவது பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா navy blue with royal blue colour. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எக்ஸலில் மட்டும்தான் கிட்டத்தட்ட 12லேருந்து 15 பீஸ் இருக்குது. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது, சைஸ் எக்ஸலோடது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல். டபுள் எக்ஸலில் டிபியில் கொடுத்த collection radium green with dark green colour, ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ளூ, இதுவும் நான் டிபியில் கொடுத்தது தான். Royal blue with navy blue colour. சூப்பரான பஃப் ஸ்லீவோடு வரக்கூடிய கலெக்ஷனு. யூனெக் பேட்டர்னில் வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். டீப் யூனெக் தான். ஸோ போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா pastel green with dark green, ரொம்ப ரொம்ப அழகான கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா navy blue with royal blue colour. Next colour பார்த்தீங்கன்னா dark green with pastel green colour, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான உஜாலா blue with navy blue colour. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஆரஞ்ச் வித் ப்ரௌன் கலரு. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கரும்பச்சை வித் பேஸ்டல் க்ரீன் கலர். ரொம்ப அழகான சாஃப்ட் காட்டனில் வரக்கூடிய குவாலிட்டியான நைட்டிஸ் தான் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா coffee brown with chocolate brown colour. இது எல்லாமே டபுள் எக்ஸலில் வரக்கூடியது. Side packet with உங்களுக்கு வந்து பஃப் ஸ்லீவோடு வரக்கூடிய collection, navy blue with royal blue colour. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.